வணக்கம் சார். மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட் விலையெல்லாம் ஏற்றாம சரியாக வச்சுருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது வந்து ரொம்ப பாராட்டுக்கு உரிய ஒரு விஷயங்க. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்லாம் கூட ஏற்றிட்டாங்க, அது தனியார் பஸ்லாம் வேறு விட்டுருக்காங்க. பட்டு இது ட்ரெயின் வந்து ரயில்வே துறை வந்து இப்போ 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 நாங்கள் இங்கே சைதாப்பேட்டில் இருக்கோம். சைதாப்பேட்டிலேருந்து சிங்கப்பெருமாள் கோயில் போகிறதுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் வரைக்கும் ரெண்டு பேருக்கு நாற்பது ரூபா தான் ஆகுது. நாலு டீ குடித்தா சரியாக போச்சு. ஆனால் இதுதான் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி வாங்குறாங்க வாங்குறாங்க பேசும்போது ஜிஎஸ்டி வாங்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கு நைன் பர்சன்ட் போகுது. பர்சன்டேஜ் ஒரு அஞ்சு பர்சன்ட்னா இங்கே ரெண்டரை பர்சன்ட், அங்கே ரெண்டரை பர்சன்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு பர்சன்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பர்சன்ட் போகுது. ஸோ அவங்களே மொத்தமாக எடுத்துக்கல. பார்க்கும்போது நல்லா தான் பண்ணுறாங்க. இது வந்து டிக்கெட் இவ்வளோ நாற்பது ரூபா எடுக்கும்போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் சைதாப்பேட்டையில் வந்து இங்கே நம்ம டீ கவுண்டர் இருக்குது, சதர்ன் ரயில்வே சென்னை டிவிஷன் போட்டிருக்கு, எம்எம் சுனில் டாட் போட்டிருக்கு. இந்த டீ ஸ்டாலில் நாங்கள் டீ சாப்பிட்டோம். டீ வந்து ரொம்ப நல்லா இருக்குது, காஃபி நல்லா இருக்குது. பத்து ரூபா தான் கிளைம் பண்ணுறாங்க ஒரு டீக்கு. காஃபிக்கே பத்து ரூபா தான் கிளைம் பண்ணுறாங்க. பால் மில்க்கும் வாங்கி சாப்பிட்றோம், பத்து ரூபா தான் கிளைம் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல, விலைவாசி அப்படி இப்படின்னு சொல்லும்போது இங்கே அது கம்மியாக இருக்குது. இங்கே வந்து மிடில் கிளாஸ் நிறைய பேர் பார்க்குறோம். ஹை கிளாஸ்லாம் இல்லை, ட்ரெயினில் போகிறவங்களாம் மிடில் கிளாஸ் தான் இருக்காங்க. இப்போ மிடில் கிளாஸ்க்கு போகிறாங்கன்னு தெரிஞ்சதான் இந்த டிக்கெட்லாம் ஏற்றாத இருக்காங்களோ தெரியல. மத்திய அரசு மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி. தம்பி, டீ எப்படிப்பா நீங்கள் நல்லா போட்டு தரீங்களா? எல்லாருக்கும் டீ எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா போட்டு தந்துட்டுருக்கோம் சார்.
ஒன்றும் யாரும் குறை சொல்கிறது கிடையாது.
இல்லை இல்லை, குறை
என்னென்ன பண்ணுறீங்க உங்கள் கேன்டீனில்?
டீ, பால் எல்லாம் கொடுத்துட்டு சார்.
வடை, இட்லி,
வடை எல்லாம் சாம்பார் வடை, இட்லி, பொங்கல், டிஃபனு எல்லாம் இருக்குது.
இட்லி டிஃபனும் இருக்குது. இட்லிலாம் என்ன போடுறீங்க?
இட்லிலாம் அஞ்சு ரூபா தான் சார்.
அஞ்சு ரூபா இட்லி.
ஆமாம் சார்.
பரவாயில்லையாப்பா. காலைல வந்துட்டு
லெமன் லெமன் சாதம்லாம் முப்பது ரூபா சார்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ம அதாவது நடுத்தர மக்களுக்கு நடத்துகிற மாதிரி இருக்குது.
ஆமாம் சார்.
இதே வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டு ஒரு ப பஸ் ஸ்டாண்டு அப்படின்னா அங்கே போனால் அப்படியே நூறுரூவா நூற்றம்பது ரூபா சாப்பிட்றதுக்கு.
இல்லை, இங்கே இங்கே மத்திய
இங்கே வந்து ஐம்பது ரூபா இருந்தால் கூட போதும், வயிறு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடலாம்.
ஆமாம் சார்.
ஓ, பாராட்டுக்குரிய விஷயந்தான். இந்த மாதிரி எத்தனை ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் ஒரு கேன்டீன் இருக்கா?
இல்லை, எல்லா எல்லா ஸ்டேஷன்லையும் இருக்குது இது போல். நம்மளுக்கு சுனில் தட்டில் வந்து இந்த ஒரு கடை மட்டும்தான்.
ஓ, அப்போ மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம வந்து மிடில் கிளாஸ் ஃபுல்லாக வாழ்த்து சொல்லியே ஆகணும். ஏன்னா சில பேர் மத்திய அரசை குறை சொல்லியே பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னடா உண்மையான்னு பார்க்கும்போது இங்கே வந்து விசாரிக்கும் போது தான் பொய்யா தெரியுது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க மத்திய அரசாங்கம், ரொம்ப நன்றி. மத்திய அரசாங்கம் தொடர நம்ம வாழ்த்துவோம். நன்றி.
நன்றி ஐயா.